அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை 20ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. அவர் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவுடன் இணைகிறார். பொதுவாகவே எந்த ஒரு கிரகமும் அஷ்டமஸ்தானத்தில் நுழைவது அவ்வளவு சிறப்பான நன்மையும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. ஆனால் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக இருக்கிறார். அவர் அஷ்டமத்தில் இருக்கும் போது இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவருடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளை நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு அதிரடியான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் குரு பகவானுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறிதாக இருந்தாலும் மிக பெரிதாக இருந்தாலும் தங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குருவுடன் இணைந்திருப்பதால் அஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள் நிச்சயமாக விலகும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் படித்து முடித்துவிட்டு ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு விடுமுறை கிடைக்கிறது. அந்த விடுமுறையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்த அந்த இருவரும் ஒரு திட்டமிடுகிறார்கள். காட்டிற்கு சென்று அங்கு மீன் பிடித்து அவற்றை அங்கே சமைத்து சாப்பிட வேண்டும் என திட்டமிடக்கூடிய நபர்கள் அந்த மீனை சமைப்பதற்கான அடுப்பு, பாத்திரம் மற்றும் மீன் பிடிப்பதற்கான தூண்டில் போன்றவற்றையும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படி எடுத்துக்கொண்டு சென்ற அவர்கள் மீன் பிடிக்கவும் ஆரம்பிக்கிறார்கள். அப்படி மீன் பிடிக்க ஆரம்பிக்கும் போது இரண்டு பேருமே தனித்தனி இடத்தில் அமர்ந்து முயற்சி செய்கிறார்கள். அப்போது இருவருக்குமே ஒரு சிறிய அளவிலான மீனானது கிடைக்கிறது. அதை பார்த்தவுடன் முதலில் இருக்கக்கூடிய அந்த நபர் சேகரிக்கக்கூடிய பக்கெட்டில் அவர் சேகரித்து வைக்கிறார். ஆனால் இரண்டாவது இருக்கக்கூடிய நபர் ரொம்பவும் சின்னதாக இருக்கிறது என்று எண்ணி அதை பிடித்து மீண்டும் அதே நீர்நிலையில் விட்டு விடுகிறார். ஆனால் அடுத்த முறை முயற்சி செய்யும் போது இருவருக்குமே நல்ல பெரிய அளவிலான மீன் கிடைக்கிறது. முதலில் இருக்கக்கூடிய அந்த நபர் அந்த மீனை அவர் கொண்டு வந்திருந்த அந்த சேகரிக்கும் பக்கெட்டில் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் அதை பார்த்துவிட்டு அதுவும் வேண்டாம் என்று அதை நீர்நிலையில் திரும்பவும் விட்டு விடுகிறார்.
இப்படியே இருவரும் முயற்சி செய்யும் போது முதலில் கிடைக்கக்கூடிய நபர் சிறிதாக இருந்தாலும் மீன் பெரிதாக இருந்தாலும் அவற்றை தன்னுடைய பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் ஏதோ காரணத்திற்காக அவை அனைத்தையும் விட்டுவிடுகிறாருங்க. முதலில் இருக்கக்கூடிய நபர் சேகரித்த மீன் போதும் என்று எண்ணி அவரை நோக்கி வா, இந்த மீனை சமைத்து சாப்பிடலாம் என்று அவரிடம் செல்கிறார். அப்போது அவருடைய பக்கெட்டை பார்க்கும் போது அது காலியாக இருக்கிறது. இரு ஒரு முறை கடைசியாக முயற்சி செய்துவிட்டு வருகிறேன் என்று முயற்சி செய்கிறாருங்க அந்த இரண்டாவது நபர். அப்போது அவருடைய மீன் தூண்டிலில் இந்த முதல் நபர் வைத்திருக்கக்கூடிய மீன்களின் எடைக்கு நிகரான அளவிற்கு ஒரு பெரிய மீனானது கிடைக்கிறது. இதை பார்த்தவுடன் முதல் நபர் துள்ளி குதித்து சந்தோஷத்தில், இதற்காக தான் பிடித்த அத்தனை மீன்களையும் விட்டுவிட்டாயா என்று எண்ணி அவரை கேட்க அவர் செய்தார் என்னவென்று பார்த்தால் அந்த மீனை எடுத்து பார்க்கிறார். அது ரொம்பவும் பெரிதாக இருக்கிறது என்று எண்ணி அந்த மீனை திரும்பவும் அதே நீர்நிலையில் விட்டுவிட்டார். இப்போது முதல் நபருக்கு பயங்கர கோபம் வந்து, சின்ன சின்ன மீன்களை விட்டாய் பரவாயில்லை, இவ்வளவு பெரிய மீன் கிடைத்தும் அதை ஏன் விட்டாய் என்று கடுப்பில் திட்டிக் கொண்டு கேட்கிறாருங்க. அப்போது இரண்டாவது நபர் சொல்லக்கூடிய பதில்தான் அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. என்னவென்றால், இந்த மீனை சமைப்பதற்காக நாம் கொண்டு வந்திருக்கிறோமோ பாத்திரம், அந்த பாத்திரத்தின் அளவை பார், நான் பிடித்த அந்த மீனின் அளவை பார், அந்த பாத்திரத்தை விட பல மடங்கு பெருசாக இருக்கிறது. எனவேதான் இதை சமைக்க முடியாது என்று எண்ணி நான் விட்டுவிட்டேன் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் காரர்களும் பல விஷயங்களில் பல வாய்ப்புகளை தவற விடுகிறோம். அப்போது அந்த முதல் நபர் சொல்கிறார், பிடித்த மீனை அப்படியே சமைக்க போவதில்லை, அதை துண்டு துண்டுகளாக வெட்டி மசாலாக்களை போட்டு அதற்கு பிறகுதான் அந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோம். அப்படி செய்யும் போது நீ பிடித்த மீனின் அளவு ரொம்பவும் குறைந்திருக்கும், பாத்திரத்தில் இன்னும் எடை அதிகமாகவே இருக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் இரண்டாம் நபர் சொன்ன வார்த்தைகளை எண்ணி பார்க்கிறாருங்க. முதல் நபர் சொன்ன வார்த்தைகள் சரி என இரண்டாம் நபருக்கு தோன்ற அவர் செய்த தவறு அப்போது அவருக்கு புரிகிறது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் என்னுடைய தகுதி இவ்வளவு, என்னிடம் இருக்கக்கூடிய பணம் இவ்வளவு, எனக்கு இதுதான் செய்ய பிடிக்கும், இதுதான் செய்வேன் என்று பல நேரங்களில் அடம் பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்படி அடம் பிடிப்பதால் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் விட்டுவிடுகிறோம். ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பயன்படுத்தி இலக்கை நோக்கி செல்லும் போது நிச்சயமாக மிக சிறப்பான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் தற்போது கர்நாடக மாநிலத்தில் டாக்டராக வேண்டும் என்ற எண்ணத்தில் தேர்வு எழுதிய மாணவி தோல்வி அடைந்தவுடன் ரோபாட்டிக்ஸ் துறையில் இணைகிறார். அங்கு சிறப்பாக பயின்று பல நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு தற்போது உலகின் தலை சிறந்த நிறுவனமான ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அதை நாம் செய்திகளில் பார்த்திருப்போம். ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டுவிட்டால் அது மட்டும்தான் வாழ்க்கை என்று எண்ணி விட்டுவிடக்கூடாது. அடுத்து என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பதை எண்ணி நாம் சரியாக செயல்பட ஆரம்பித்து விட்டோம் என்றால் அதைவிட மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் இந்த வேளையில் அஷ்டமத்தில் போது குருவுடன் இணைவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள், தடைகள் விலகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த முதல் நபர் எப்படி சேகரித்தாரோ மீன்களை அதுபோன்று நீங்களும் சேகரிக்கும் போது மிக சிறப்பான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரனும் குருவும் உறுதிப்படுத்துகின்றனர். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் குரு இணைந்திருப்பதால் அஷ்டம பாதிப்புகள், சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் குரு மற்றும் சுக்கிரனின் பார்வை பதிவதால் இல்லத்தில் பொருளாதார ரீதியான தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுங்க. நல்ல வரன் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். எதிர்பார்த்தபடியே குடும்ப வசதியை மேம்படுத்துவது, அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்வது, சௌகரியங்களை மேம்படுத்துதல் போன்ற அனைத்தும் நிச்சயமாக உண்டு. வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றி உறுதியாகவே கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு இந்த தருணத்தில் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, வருமான உயர்வுக்கான சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மிகவும் சாதகமாக கைகூடுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் அனுமதி, சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. உற்பத்தி அதிகரிப்பதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. திட்டமிட்டு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக குருவுடன் இணைந்திருப்பதால் பல தோஷங்கள் உறுதியாக கட்டுக்குள் வரும். எனவே கலைத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அவை அனைத்தையும் காட்டிலும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் நிறைவான முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கு, பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் பெண்மணிகள் உடல்நல ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. மற்றபடி பெண்மணிகள் நினைக்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடைகளை இந்த தருணத்தில் குரு சுக்கிர யோகம் பெண்மணிகளுக்கு உடை தெரிவதால் முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.